Hello friends, welcome to our channel. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடியது பீர்க்கங்காய் தான். பீர்க்கங்காய் அதிகமான நார்ச்சத்துடையது. கண்டிப்பாக நம்ம உடம்பு எடை குறைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் அதே மாதிரி அதிகமான நீரிழிவு நோயால் அவதிப்படுறவங்களும் இந்த பீர்க்கங்காயை கண்டிப்பாக வாரத்தில் ரெண்டு நாள் எடுத்தாவே போதுங்க. அதே மாதிரி முக்கியமாக நமக்கு உடம்புல இன்சுலின் சுரக்கவே இல்லை, இன்சுலின் கம்மியாகவே சுரக்குது அப்படின்னா நீரிழிவு நோய் கண்டிப்பாக வந்துடும். இந்த மாதிரி ஆட்டோமேட்டிக்காகவே நமக்கு இன்சுலினை சுரக்க வைக்கக்கூடிய சக்தி இந்த பீர்க்கங்காய்க்கு இருக்குது. நிறைய பேர் பீர்க்கங்காயை பச்சையாகவே ஜூஸ் போட்டு கூட குடிப்பாங்க. நல்லது, நம்ம இந்த மாதிரி சமைச்சு கூட சாப்பிடலாம். இதை செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. இப்போ நம்ம பீர்க்கங்காயில் இருக்கக்கூடிய தோலை மட்டும் சீவி எடுத்தாச்சு. அதே மாதிரி ஒரு கப் அளவுக்கு துவரம் பருப்பு ஊற போட்டு வச்சுருக்கிறோம். அல்லது நம்ம டைரெக்டாகவே கழுவி அப்போவே கூட சமைச்சு எடுத்துடலாம். ஊற போட்டோம் அப்படின்னா கொஞ்சம் டைம் நமக்கு கம்மியாக தான் ஆகும். இப்போது நம்ம பீர்க்கங்காயை இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கணும். அதே மாதிரி பீர்க்கங்காய் உள்ள நிறைய சதை இருக்கும். அந்த சதை வந்து பஞ்சு மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு. அதை வந்து நம்ம தூர போடவே கூடாது. எப்போவுமே நம்ம பீர்க்கங்காயை சமைக்கும்போது அந்த பஞ்சோட சேர்த்து தான் சமைக்கணும். இப்போது நம்ம துவரம் பருப்பை கழுவி போட்டாச்சு. அதே மாதிரி நம்ம கட் பண்ணி வச்சுக்கக்கூடிய பீர்க்கங்காயும் சேர்த்தாச்சு. காரத்துக்காக பச்சை மிளகா ஒரு நாலு பச்சை மிளகா சேர்த்துருக்கிறேன். சின்ன வெங்காயம் நம்ம எவ்வளோ சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டு நல்லா இருக்குங்க. நம்ம வந்து ஒரு அஞ்சுலேருந்து பத்து சின்ன வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். பூண்டு பல் ஒரு அஞ்சுலேருந்து பத்து பூண்டு பல் சேர்க்கலாம். அதே மாதிரி தக்காளி நம்ம அதிகமாக சேர்க்கும்போது இன்னும் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ஒரு நாலஞ்சு தக்காளி கூட சேர்த்துக்கலாம். அல்லது மினிமம் ரெண்டு தக்காளியாவது நம்ம சேர்த்துக்கணும். இப்போ புளி சேர்க்கலாங்க. ஒரு சின்ன எலுமிச்சைப்பழ அளவுக்கு புளி சேர்த்தா போதும். அதிகமான புளி இதுக்கு தேவைப்படாது. நம்ம எவ்வளோ தக்காளி சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு புளியோட அளவு கொஞ்சம் கம்மி பண்ணி சேர்த்துக்கணுங்க. இப்போது அரை ஸ்பூனுக்கு மஞ்சள் தூள் சேர்த்தாச்சு. இப்போ நம்ம தேவையான அளவுக்கு தண்ணியும் சேர்த்தாச்சு. உப்பு நம்ம தேவையான அளவுக்கு போட்டுட்டு இந்த மாதிரி குக்கரை க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு விசில் வச்சு இறக்குனா போதுங்க. இந்த மாதிரி நமக்கு நல்லாவே வெந்து கிடைக்கும். இதுவே நம்ம ஊற போடாத பருப்பை சேர்த்தோம் அப்படின்னா ஒரு நாலுலேருந்து அஞ்சு விசிலாவது வைக்க வேண்டியிருக்கும். அந்த மாதிரி வச்சாதான் இந்த அளவுக்கு நமக்கு நல்லா வெந்து கிடைக்குங்க. இப்போது நம்ம தாளிக்கிறதுக்காக ஒரு பாத்திரம் எடுத்து வச்சுட்டு ரெண்டு ஸ்பூனுக்கு சமையல் எண்ணெய் ஊற்றிட்டு அதில் கொஞ்சம் கடுகு கொஞ்சம் ஜீரகம் போட்டுக்கலாம். ரெண்டு வரமிளகாயை பிச்சு போட்டுக்கலாங்க, விதையே இல்லாமல். அதே மாதிரி ஒரு கைப்பிடி அளவுக்கு கறிவேப்பிலைகளையும் சேர்த்து இந்த மாதிரி நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சு. இப்போ நம்ம தாளிக்கிறதுக்காக இதை அப்படியே இந்த பருப்பில் ஊற்ற வேண்டியதான். பருப்பை நம்ம வேக வச்சு எடுத்ததுக்கப்புறமா ஒரு முறை நல்லா கடைஞ்சி எடுக்கணும். அப்போ தான் நமக்கு ஒன்றோட ஒன்று சேர்ந்து எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகி கிடைக்குங்க. தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுக்க வேண்டியதான். இது நமக்கு சப்பாத்தி, தோசை, இட்லி அப்படின்னு எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்டுக்கலாம். ஈவன் நம்ம களிக்கு கூட இதை வச்சு சாப்பிட்லாங்க. ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இப்போ நான் வந்து சோறுக்கு தான் இதை வந்து வச்சு சாப்பிட்றேன். நான் வந்து இன்றைக்கி பாவக்காய் பொரியல் செஞ்சுருந்தேன். அதே மாதிரி மீன் ஃப்ரையும் செஞ்சுருந்தேங்க. இது கூட வச்சு சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப அட்டகாசமான ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். பீர்க்கங்காயை வாங்கி வாரத்தில் ரெண்டு நாளாவது இந்த மாதிரி ஈஸியான முறையில் சமைச்சு சாப்பிடுங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.